நம்ம நாகர்கோயிலே உப்புல ஊறப்பட்ட பொருட்களை வெரைட்டி வெரைட்டியாக டப்பா டப்பாவாக அடைச்சி வச்சிருக்க கடையை நான் எங்கேயுமே பார்த்தது கிடையாது. இந்த ஏரியாவை நம்ம கிராஸ் பண்ணி போகும்போது இதுதான் நமக்கு வந்து ஹைலைட்டாக தெரியும். இந்த கடையில் இப்போ இல்லை, எப்போ போனாலும் இந்த பதார்த்தங்கள்லாம் குப்பி குப்பியாக ஊற போட்டு வச்சிருப்பாங்க மக்களே. முழுசா உள்ள மாங்காய் ஊற போட்டு வச்சிருப்பாங்க. நெல்லிக்காய், புளிச்சங்காய்,
மிளகா, காந்தாரி மிளகா, ஸ்டார் ஃப்ரூட்டு, கோவைக்கான்லாம் எல்லாத்தையுமே ஊற போட்டு வச்சிருப்பாங்க. இப்போ சீம நெல்லிக்காய் சீசன்னா அதுவும் ஊற போட்டு வச்சிருப்பாங்க.
இந்த சீசன்ல உள்ள கொப்புள் நெல்லிக்காவும் இந்த கடையில வச்சிருக்காங்க. இந்த உப்புல போட்டிருக்க தேன் அமிர்தங்களை தனியாகவும் வாங்கி சாப்பிடலாம். மோர் கூடயும் கேட்டால் தருவாங்க. 10 ரூபாய் 20 ரூபாக்குன்னு தருவாங்க. நான் மோர் கூட வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு சர்பத்தும் வாங்கி குடித்தேன். அதுக்கப்புறமா பார்சலும் வாங்கிட்டு தான் மக்களே வந்தேன். மக்களே, இதை பார்த்த உடனே நிறைய பேர் நாக்கிலிருந்து ஆட்டோமேட்டிக்காக எச்சி ஊறி இந்த கடை எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு உங்களுக்கு ஆர்வமாக இருக்கும். அப்படிதானே? இந்த கடை எங்கே தெரியுமா இருக்குது? மறவன் குடியிருப்பு கேம் ரோடு இருக்குல்ல, அதில் தான் லொக்கேட் ஆகிருக்குது. கரெக்டாக எங்கே இருக்குன்னு சொல்ல தெரியல. மறவன் குடியிருப்பு கேம் ரோடு. சரியா மக்களே, தேடி பிடிச்சி பார்த்துக்காங்க.